சொன்னதும் ஜாதி தெரிஞ்சிருக்கு. விநாயகத்தோட ஜாதியின் பெயரை சொல்லி விநாயகத்தை கடுமையா அடி அடின்னு அடிச்சிருக்கிறாங்க. விநாயகத்தினுடைய நண்பர்கள் அவரை அடிக்கிறத பார்த்துட்டு ஓடி வந்து தடுத்தும் கூட அவர்கள் ஆக்ரோஷமா அடிச்சிருக்கிறாங்க விநாயகத்தை. ஒருவனுக்கு ஜாதிய உணர்வே மிகப்பெரிய ஆதிக்க உணர்வை கொடுக்கும். ஆதிக்க சாதிகளுக்கு ஜாதிய உணர்வே மிகப்பெரிய ஆதிக்க உணர்வை கொடுக்கும். அதுலேயும் இந்த 3 பேரு காவல்துறையில இருக்கிறதுனால இன்னும் ஜாதி வெறி அதிகமாகி விநாயகத்தை கொலைவெறியோட அடிச்சிருக்கிறாங்க. விநாயகத்துக்கு அவங்க அடிச்ச அந்த ஸ்பாட்லயே மூளை வந்து செயலிழந்து போயிருக்கு, ரத்த இழப்பு ஏற்பட்டிருக்கு. விநாயகத்தை உடனடியாக அங்க இருந்தவங்க, அவங்க நண்பர்கள், சுற்றத்தார் எல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில சேர்த்திருக்கிறாங்க. 2 நாள் சிகிச்சை பெற்றிருக்கிறாரு, உயிருக்கு போராடி இருக்கிறாரு. பிறகு அவர் நேற்று இரவு இறந்திருக்கிறார். அந்த ஊர் பொதுமக்களும் அங்க இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் இயக்கமும் மற்றவங்களும் போராடி அந்த 3 காவல்துறை அதிகாரிகள் மீது, அந்த படுகொலை செய்த அந்த 3 காவல்துறை அதிகாரிகள் மீது SC/ST வன்கொடுமை வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் இதுவரை அந்த படுகொலையை செய்த அந்த 3 பேரை கைது செய்யல காவல்துறை. காரணம் என்ன? அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய, அமைச்சராக இருக்கக்கூடிய திரு நமச்சிவாயம் அவர்கள் தான் மிக முக்கியமான காரணமா சொல்லப்படுது. இன்னும் சொல்ல போனா படுகொலை செய்த அந்த 3 பேர், அந்த 3 காவல்துறை அதிகாரிகளோட ஜாதியை சார்ந்தவர் தான் புதுச்சேரியினுடைய முதலமைச்சரும். அதிகாரத்துல இருக்கிறவங்களும் ஒரே ஜாதியில இருக்கிறதுனாலையும் காவல்துறையும் கொலைகாரர்களுக்கு ஒத்துழைப்பும் கொடுக்குது. அதனாலதான் இதுவரைக்கும் அந்த கொலைகாரர்களை கைது செய்யாம வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா விநாயகத்தோட குடும்பத்துக்கிட்டையும் இந்த விநாயகத்தினுடைய படுகொலைக்காக போராடுறவங்க கிட்டையும் சமரசத்துல தொடர்ந்து ஈடுபட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, அதிகார வர்க்கத்துல இருக்கிறாங்க. இதுவரை போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கூட இன்னும் அவங்க குடும்பத்து இன்னும் எடுக்கப்படாம இருக்கு. அப்ப இது போன்ற நிலைய, சூழ்நிலைய நம்ம வன்மையா கண்டிக்க வேண்டிய இடத்துல நம்ம இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கோம். மக்கள் மத்தியில சொல்ல வேண்டிய இடத்துல நம்ம இருந்துட்டு இருக்கோம். அப்ப உடனடியா படுகொலை செய்தவங்களை கைது செய்யணும், உரிய விசாரணை நடத்தி அந்த 3 பேரையும் தண்டிக்கப்படணும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு 1 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்கணும். இந்த படுகொலையில இந்திய SC/ST ஆணையம் பொறுப்பேற்கணும் அப்படின்னு இந்த காணொலியின் மூலமா நான் கேட்டுக்கிறேன். ஜாதி ரீதியாக தலித் மக்கள் பாதிக்கப்பட்டா எந்த பொது கட்சியும் போராட முன்வர மாட்டாங்க. ஜாதிய பிரச்சனை அப்படின்னாவே அது தலித் கட்சிகளுடைய பிரச்சனை, தலித்துகளோட பிரச்சனைன்னு பொது கட்சிகள் கடந்து போறாங்க. இதுல இருந்து நம்முடைய தலித் இளைஞர்கள் ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கணும். பிஜேபியோ காங்கிரஸோ திமுகவோ அண்ணா திமுகவோ எந்த கட்சியும் நம்ம பிரச்சனைக்கு வர்றதே இல்லை, போராடுறதும் கிடையாது. அப்ப நம்முடைய பிரச்சனைகளுக்கு நாம தான் போராட வேண்டியிருக்கு இன்னைக்கு வரைக்கும், யார் அதிகாரத்துல இருந்தாலும். அதனால குறைஞ்சபட்சம் தலித் தலைமையில இருக்கிற கட்சிகள்லயாவது நம்ம வந்து ஒன்றிணைய வேண்டிய அவசியம் இருக்கிறத இந்த மாதிரியான சம்பவங்கள் நமக்கு வந்து சுட்டி காட்டிக்கிட்டே இருக்கு. அப்ப ஜாதி ஒழிப்பதற்கு, தீண்டாமை அகற்றுவதற்கு எவ்வளவு சட்டங்கள் வந்தாலும் சமூகத்துல வாழ்கின்ற மனிதர்கள் கிட்ட மனிதநேயம் இருந்தால்தான் இந்த சமூகம் சமத்துவ சமூகமா மாறும்.